ප්‍රදේශයේ තිබුණු තත්ත්වය ගැනත් අවබෝධයක්.
நினைவுகூரல் என்ற போர்வையில் பயங்கரவாதிகளை நினைவுகூர அனுமதிக்க முடியாது என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கு எவ்வித தடையும் இல்லை எனவும் அதற்கான உரிமை ஒவ்வொரு குடிமக்களுக்கும் உண்டு எனவும் அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அந்த போர்வையில் பயங்கரவாதிகள் நினைவு கூறப்பட்டால் அவற்றோடு தொடர்புடையோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்தில் ஆயிரக்கணக்கானோர் தமது உறவுகளை இழந்துள்ளார்கள். இழந்த தமது உறவினர்களை நினைவு கூறுவதற்கு ஒவ்வொரு பிரஜைக்கும் உரிமையுண்டு. அதற்கு எவ்வித தடையும் இல்லை. இதனை அரசாங்கம் பல சந்தர்ப்பங்களில் அறிவித்திருக்கின்றது. ஆனால் அந்த போர்வையில் பயங்கரவாத அமைப்பினை சார்ந்தவர்களை நினைவு கூற அனுமதிக்க முடியாது. அவ்வாறு செயற்படுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த ஆண்டு நவம்பரில் எமது அரசாங்கம் முழுமையாக ஆட்சியை பொறுப்பேற்றது. அன்றிலிருந்து கடந்த ஓராண்டு காலத்திற்குள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சில குழுக்களால் இனவாதத்தை தூண்டுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. இதற்கு முந்தைய ஆட்சி காலங்களில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இனவாதம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பதை அனைவரும் அறிவர். எனவே மீண்டும் நாட்டில் அவ்வாறானதொரு நிலைமை ஏற்படுவதற்கு இடமளித்துவிடக் கூடாது என்பதே அரசாங்கத்தின் இலக்கு. இனங்களுக்கு இடையில் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி நாட்டில் அமைதி ஒழுங்கை பாதுகாப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.